Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்கும். அவங்க மண்ணீரல் வாங்கி சாப்பிடுவாங்க. நார்மலாக கூட்டோ இந்த மாதிரி ஏதாவது பொரிச்சோ அப்படி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடாம நான் சொல்கிற மெத்தடில் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரத்த அளவு அதிகரிக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆட்டு மண்ணீரல், இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவரொட்டின்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஆடை கட் பண்ணி இந்த மண்ணீரலை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு சுண்ணாம்பு சோத்தில் எரிஞ்சாங்க அப்படின்னா அதை அப்படியே போய் ஒட்டிக்குமா. அதே மாதிரி தான் இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளோட வயிற்றுலையும் இதனோட சத்து வந்து ஒட்டிக்கிறோம் அப்படிம்பாங்க. அதனோட அர்த்தம் தான் சுவரொட்டி அப்படிங்கிறது. இதனோட பேர் வந்து வந்தது. இப்போ இதை நம்ம எப்படி வந்து சுட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாக நம்ம அவிச்சு வேக வச்சு தாளித்து இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. எந்த மாதிரி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிடுவாங்க. வாசனையும் நல்லாயிருக்கும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு கேஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம இதில் தான் வந்துட்டு சுட்டு எடுக்க முடியும். இப்போ எந்த மாதிரி முறையில் நம்ம சுட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சுவரொட்டியை ஒரே ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். கறி அலசுகிற மாதிரி அதிகமான தண்ணி யூஸ் பண்ணி நம்ம அலசக்கூடாது. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தூள் உப்பு, ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்து இது மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. உப்பு அளவாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த மெத்தடில் நம்ம சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குமே அதிகமாக நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்குமே உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு சினுக்கோழி கம்பி இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி அடுப்பில் வந்து சுற்ற வேண்டியதான். நடுவில் குத்திக்கோங்க, வேறு எங்கேயுமே நீங்கள் கத்தி வச்சு கீறி விட வேண்டாம். இந்த பிளேட் எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டை ஸ்டவ்வுக்கு அடியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இது சுடும்போது இதிலேருந்து ரத்தமும் நீரும் வரும், அந்த பிளேட்லேயே விழுந்துடும். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இப்போ அதை நெருப்பில் காமிச்சிடலாம். இந்த மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா அப்படி சுற்றி சுற்றி காமிங்க. இது கொஞ்சம் சில நேரம் ரொட்டேஷன் ஆகாது, அப்படியே ஒரே சைடு இழுக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கை யூஸ் பண்ணி பண்ண முடியாது, ஏன்னா நெருப்பு பக்கத்தில் இருக்கிறதுனால சுற்றுங்கிறனால. அப்பளம் பொரிக்கிறதான கம்பி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கம்பி வச்சு நல்லா அப்படியே பிடிச்சி ரொட்டேஷன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் அதே மாதிரி இதில் இருக்கிறதான சவ்வையும் நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போவுமே வந்துட்டு அந்த பிளட்டு எல்லாமே வந்துட்டு வந்துடும். அதனால் அதோடையே தான் நம்ம வந்து இந்த மாதிரி சுடணும். இதில் இருக்கிறதான தேவையில்லாத நீரும் பிளட்டும் அது ஹீட்டில் காமிச்சதுக்கப்புறம் தன்னாலே வர ஆரம்பிச்சிரும் பாருங்கள். அது தேவையில்லாத நீர் தான் வெளியில் வரும், பயப்பட தேவையில்லை. இப்போ இதே மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனாலும் அந்த நீரும் ரத்தமும் வந்ததுக்கப்புறம் இதனோட சைஸ் அளவே நமக்கு வந்து குறைஞ்சிரும் பாருங்கள். அப்போ தான் நாம் இது வெந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கையிலே வச்சு வந்து இதை சுட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக நான்குள்ளே கம்பி இருக்கும் இல்லையா, அதை கூட யூஸ் பண்ணி அது மேலே வச்சு ரெண்டு சைடுமா நம்ம திருப்பி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுக்கும்போது நல்லா பூவாக வெந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா சுற்றிலும் வெந்திருக்கும், நடுவில் நரிச்சு நரிச்சின்னு இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதுலேருந்து அந்த பிளட்டு நீரெல்லாம் வடியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் அதுவே தன்னால் வந்து வடிஞ்சு நின்றும். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுட்டுட்டே இருங்க. கருகிரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். மேலே மட்டும்தான் வந்து உங்களுக்கு கலர் வந்து அப்படி கருப்பாக தெரியும், உள்ளே உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த இப்படி வடிகிறதான நீரும் ரத்தமும் நின்றும். அப்போ நம்ம இது வெந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் நமக்கு ரெடி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் காமிச்சப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ நல்லா வற்றி சைஸ் சின்னதாக மாறிடுச்சு. இப்போ நாம் இதை அப்படியே கட் பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்குனா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு அப்படியே சும்மா ஒரு 2-3 பீஸாக நீங்கள் கட் பண்ணி கொடுத்தாலே போதும். இந்த மாதிரி சுட்டு இதே முறையில் நம்ம வாரம் இருமுறை தொடர்ந்து ஒரு மாதம் 4 வாரங்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். இரத்த அளவு கம்மியாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.